கரூர் சம்பவத்தில் உயிரிழந்தவர்கள் குடும்பத்தினர் காலில் விழுந்து மன்னிப்பு கோரிய விஜயின் செயல்பாடு குறித்து எமது செய்தியாளர் கண்ணதாசன் எழுப்பிய கேள்விக்கு சிதம்பரம் மக்கள் தெரிவித்த கருத்துக்களை தற்போது பார்க்கலாம்.
கரூர் சம்பவத்தில் உயிரிழந்தவங்க குடும்பத்தினர் காலில் வந்து Vijay காலில் வந்து மன்னிப்பு கேட்டிருக்காரு, அதை எப்படிம்மா பார்க்குறீங்க?
அவர் தெரியாமல் செய்த தப்புக்கு மன்னிப்பு கேட்குறாரு. அவருக்கும் தெரியாமல் அறிஞ்சு பண்ணிட்டாரு, இது நடக்கும்னு தெரியாது. மனசை மனசறிஞ்சு மன்னிப்பு கேட்கும்போது மன்னிச்சிடணும் நம்மளும். அது இத்தனை உயிர் போகும்னு அவருக்கும் தெரியாது. அது நம்ம மன்னிச்சாதான் அவர் மறுபடியும் என்ன நடக்குதுன்னு அவருக்கு தெரியும். இது மாதிரி இன்னொரு அசம்பாவிதம் நடக்காமல் அவரும் பார்த்துப்பாரு.
ஒரு பரிதவிப்பில் அவர் மனசு கேட்கல. அந்த ஒரு இதாகப்பட்டது அவர் காலில் விழுந்து அந்த ஒரு ம குற்ற உணர்ச்சி அவருக்கு தாங்கலை. அதை அதை நிறைவேற்றினா நம்மளுக்கு ஒரு மனசு திருப்தி கிடைக்குமே, ஒரு இது நிம்மதி கிடைக்குமேங்கிற ஒரு இதை வந்து செஞ்சுருக்காரு. அது மேலே ஒரு தப்பு இல்லை.
மனசாட்சி உறுத்தின தொட்டு தான் அவர் இந்த மாதிரி வந்து அவங்க காலில் அவர் தப்பு அவர் மேலே இருக்கோ இல்லையோ, அது வந்து சதி திட்டமோ அதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. ஆனால் இந்த கூட்டம் நம்ம போட்டதுனால இந்த இத்தனை உயிர் போயிருக்குங்கிறது அவருக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு. அது அதுக்காக அவர் மனசாட்சி உறுத்தலால் ஒரு மன்னிப்பு கேட்டிருக்கிறது சரியான விஷயம்தான். இது ஒரு சிறந்த அரசியல்வாதியாக வர்றதுக்கான ஒரு இதை குறிக்குது.
கரூர் சம்பவத்தில் உயிரிழந்தவர்கள் குடும்பத்தினர் காலில் விழுந்து மன்னிப்பு கோரிய விஜயின் செயல்பாடு குறித்து சிதம்பரம் மக்கள் தெரிவித்த கருத்துக்களை நாம் பார்த்தோம்.
ஒரு கோடியே இருபத்தி நான்கு லட்சம் மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க eight nine three nine triple eight three seven eight. Email A D V T Thanthi T V at D T T V dot I N.